திருச்சிற்றம்பலம். இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறதே சிவபெருமானின் திருவுருவ மேனிகளில் ரொம்ப விசேஷமான திருவுருவ மேனியான பிட்சாடனர் திருவுருவ மேனி. அதுக்கு திருநீற்று அபிஷேகம் நடக்குது. இதை நம்ம பார்ப்பது நமக்கு அவ்வளோ புண்ணியம். புண்ணியங்களில் மகா புண்ணியம் சிவ புண்ணியம். இந்த பிட்சாடனர் எவ்வாறு தோற்றம் எடுக்கிறார் அப்படின்னு பார்த்துக்கிட்டா, தாருகாவனத்து முனிவர்கள் ரொம்ப செருக்கோடையும் ஆணவத்தோடு இருக்காங்க. காரணம், அவங்க செய்யக்கூடிய வேள்வி தான் ரொம்ப பெருசு, முப்பெரும் தேவர்கள்லாம் தங்களுக்கு கீழேன்னு நினைக்கிறாங்க. அவ்வாறு இருக்க மகாவிஷ்ணுவும் சிவபெருமானும், மகாவிஷ்ணு மோகினி ரூபத்திலையும் சிவபெருமான் இந்த பிச்சாடனர் ரூபத்திலையும் இந்த தாருகாவனத்து முனிவர்கள் இருக்கக்கூடிய குடிலுக்கு போகிறாங்க, அவங்களுடைய ஆணவத்தையும் செருக்கையும் அடக்க. இங்கே பிச்சாடனர் வந்துடுறார் குடிலுக்கு. பிச்சாடனோட அழகலை மயங்கி இந்த தாருகாவனத்து முனிவரோட மனைவிமார்கள்லாம் ஆடை நழுவ பின்தொடர்ந்து போகிறாங்க. அதே சமயத்தில் மோகினி ரூபத்தில் இருக்கக்கூடிய மகாவிஷ்ணுவை பின்தொடர்ந்து இந்த தாருகாவனத்து முனிவர்கள்லாம் வேள்வியை மறந்து பின்தொடர்ந்து போகிறாங்க. இவ்வாறு இருக்க சில மணி நேரங்களில் சுயநினைவு வந்துடுது தாருகாவனத்து முனிவர்களுக்கு. என்ன பண்ணுறாங்க, தான் இருக்கக்கூடிய இந்த நிலைமை அவங்களுக்கு ரொம்ப கோபத்தை உண்டு பண்ணுது. ஆக சிவபெருமானை அழிக்க அவங்க என்ன பண்ணுறாங்க, அபிசார வேள்வி நடத்தி அந்த வேள்வி மூலியமாக தோன்றின புலி, யானை, பாம்பு, மான் இதெல்லாம் அனுப்புகிறாங்க. அத்தனையும் போய் சிவபெருமானை கொல்றதுக்கு பதிலாக ஆற்றல் இல்லாத போய் பிச்சாடனர்ட்டு ஆடையாகவும் அணிகலனாகவும் அடைக்கலம் புகுந்துருது. இவங்க என்ன பண்ணுறாங்க, இன்னும் கோபப்பட்டு முயலகனையும் வேள்வி தீயும் அனுப்புகிறாங்க. முயலகன் பிச்சாடனை திருவடியில் போய் அமர்ந்துடுறான். அடக்கி காலுக்கடியில் வச்சு போடுறார். வேள்வி தீயை ஒரு திருக்கையில் வச்சுக்கிட்டு யாகத்தீயும் கையில் ஏந்தி திருநடனம் புரிகிறார் சிவபெருமான். அப்போ தான் அவங்க உணர்ந்துக்கிறாங்க, ஆஹா, சக்தியிலே மாபெரும் சக்தி சிவசக்தி தான், சிவபெருமானுக்கு மிஞ்சின ஒரு சக்தி கிடையாதுன்னு இந்த தாருகாவனத்து முனிவர்கள்லாம் உணர்ந்துக்கிறாங்க. அப்படிப்பட்ட அவதாரமூர்த்தி அழகு திருமேனி இந்த பிச்சாடனர் வெந்நீர் பூசி பாதங்களில் பாதகுருடு தாங்கி வலக்கரத்தில் புற்கட்டும் மானும் இடகரத்தில் சூலமும் பிச்சையோடும் என்று நாலு கரத்திலும் வச்சுக்கிட்டு இருப்பார். பலிதேர் பிரான்னு சித்தரிக்கப்படக்கூடியவர். கருணை பொழியும் கண்களும் காண்பாரை மயக்கும் கட்டழகும் பிறந்த மேனியுமாய் அவர் காணப்படுவார். அருகே பாருங்கன்னா எல்லா ஆலயங்களாக பார்த்தீங்கன்னா அவர் பக்கத்தில் மோகினியும் தாருகாவனத்தை மலையரமும் பூதகணங்களும் சித்தரிப்பது போல சித்திரங்கள் வரைஞ்சிருப்பாங்க, சிற்பங்கள் செஞ்சு வச்சுருப்பாங்க. நாமும் பார்க்கணும், நம்ம பிள்ளைங்களுக்கும் சொல்லிக் கொடுக்கணும். மாணிக்க வாசகர் இந்த பிச்சாடனரை அச்சத்தாலே ஆழ்ந்திடுகின்றேன் ஆரூர் எம் பிச்சை தேவா என்னான் செய்கேன் பேசாயே அப்படிங்குவார். அப்படிப்பட்டவர் இந்த பிச்சாடனர். இந்த பிச்சாடனர் பலிதேர் பிரான் ஐயங்கோல் பெம்மான் என அழைக்கப்படக்கூடியவர்.
தாருகாவனத்து முனிவர்கள் தங்கள் தவ வலிமையில் கர்வம் கொண்டு சிவபக்தியை விட யாகமே உயர்ந்தது என்று எண்ணம் கொண்ட அந்த எண்ணத்தை இந்த திருவுருவமேனியில் சிவபெருமான் வந்து அளிக்கிறார். சிவபெருமான் ஈரேழு 14 லோகத்தின் அதிபதி, மேலோருக்கும் மேலோருக்கும் மேலானவர், தேவாதி தேவாதி தேவருக்கெல்லாம் தேவன், அண்ட சராசரங்களையும் தன்னுடைய கட்டவர்களில் அடக்கி ஆளக்கூடிய அண்டநாயகன், பிரம்மன் தலைகில்லியவர், காமனை எரித்தவர், காலனை காலால் உதைத்தவர், அந்தகாசுரனை அழித்தவர், ஜலந்தரனை வதைத்தவர், முப்புறங்களையும் எரித்தவர், அயனும் மாலும் அறியா அழலுருவாய் நின்றவர், கங்காளர், கைலை மலையாளர், காணப் பேராளர், மங்கை பங்காளர், திரிசூல படையாளர், விடையாளர், தீயினும் வெய்யர், புனலினும் தண்ணியர், சேயினும் நல்லர், தாயினும் நல்லர். திருச்சிற்றம்பலம்.